மற்றொரு அண்மைச் செய்தி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் திமுகவின் மணல் மாஃபியாக்களுடன் அமர்ந்து சிறப்பு காவல் பிரிவு உதவியாளர் மது அருந்தும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் திமுகவின் மணல் மாஃபியாக்களுடன் அமர்ந்து சிறப்பு எஸ்ஐ மது அருந்தும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மணல் மாஃபியா பாபு உள்ளிட்டோருடன் அமர்ந்து எஸ்ஐ மது அருந்தும் வீடியோ வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அசோக் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அசோக், கூடுதல் விவரம்.
நிச்சயமாக சிகாமணி, ஆரணி அருகே எஸ்ஐ ஒருவர் வந்து மணல் மாஃபியாக்களுடன் சாவகாசமாக அமர்ந்து மது அருந்தும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு ஆற்றங்கரை பகுதி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா கமண்டலா நாகநதி ஆற்றங்கரை, மற்றொன்று பார்த்தீங்கன்னா செய்யாறு ஆற்றங்கரை. இந்த ஆற்றங்கரை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பகல் மற்றும் இரவு நேரங்களில் காவல்துறை குவித்து மணல் மாஃபியாக்கள் மண் கொள்ளையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆரணி அருகே உள்ள சேவூர், குன்னூர், கச்சூர், மோட்டூர் ஆகிய பகுதிகளில் இந்த மணல் கொள்ளைக்கு வந்து துணை கன்றாயன் என்பவர் துணையாக இருந்து வந்துள்ளார். தற்போது அவர் மணல் மாஃபியாக்கள் அமர்ந்து சாவகாசமாக மது அருந்தும் வீடியோ மணல் மாஃபியாக்கள் முக்கிய நபரான திமுகவின் இளைஞர் அணி ஒன்றிய அமைப்பாளர் தச்சூர் பாபு என்ற ராஜாபாபு என்பவர் எஸ்ஐக்கு தெரியாமலே படம் பிடித்து எஸ்ஐயை பழிவாங்கும் நோக்கில் வீடியோவை சமூக வலைதளத்தில் வைரலாக்கியுள்ளார். தற்போது இந்த வீடியோவால் காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டு வருகின்றது. ஆரணி பகுதியில் கனிம வள கொள்ளையில் தடுக்க வேண்டும் என்று வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் மாஃபியாக்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ரமணி.
விவரங்களுக்கு நன்றி அசோக்.